ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் உன் நீண்ட கால ஏக்கம் தீரப்போகிறது. நீ எந்த ஒன்று உனக்கு இப்பொழுது விடை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த பிரச்சனையில் விடை கொடுப்பதற்காக, அந்த பிரச்சனையில் தீர்வு சொல்வதற்காக இந்த வராகி அம்மா நான் வந்துள்ளேன். உன் மனதில் நீ எந்த வருத்தமும் கொள்ள தேவையில்லை. இன்னும் சற்று நேரத்திலேயே உன் அன்பை புரிய வைக்கும் நேர்காலத்தையும் நான் குறித்து விட்டேன். நீயோ ஒருவர் மீது அன்பாகவும் உயிராகவும் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவரோ நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று உன் மனம் அங்கு தீராத கவலையோடு இருந்து கொண்டு வருகிறது. இந்த ஏக்கம் அவருக்கு எப்பொழுதுதான் அவருக்கு புரியப் போகிறது? நான் நன்மையை தானே செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் கைகளில் வந்த தருணத்தில் அந்த நன்மையானது அவரை வேறு விதமாக எடுத்துச் செல்கிறது. அதை அவர் தீமையாக கருதி கொண்டே இருக்கின்றாரே. இது எதனால் இப்படி நிகழ்கிறது? எந்த விளைவுகள் இப்படி கொண்டு செல்கிறது என்று நீ யோசிக்கலாம். சில விஷயங்களை காலத்தின் போக்கில் விட்டு விடுவதுதானே நல்லது. நீ அவருக்கு நன்மையே செய்தாலும் உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கின்றாய். அதற்காக மீண்டும் மீண்டும் போய் அவரிடம் நான் நல்லவர்தான் என்று நிரூபிக்காதே என்று தான் நான் சொல்கிறேன். அந்த அன்பில் கூட நீ நினைத்ததோடு நீ நிதானத்தோடு கொடுத்து கொண்டே இரு. அந்த அன்பில் கூட நீ அளவோடு அவரிடம் கொடுத்து கொண்டே இரு. அந்த அன்பே அவரை தொல்லை செய்வதாக இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் பிடிக்காது என்றால் அதற்கு காரணங்கள் புரியாது அல்லவா? ஆனால் காலம் கடந்த சில சமயத்தில் நம்முடைய நன்மையை, நம்மிடம் இருக்கும் நியாயமானதை அவர்கள் புரிந்து கொள்ளத்தான் செய்கிறார்கள். காலம் கடந்த பிறகு யோசித்து எதற்கு அம்மா என்று தான் யோ என்று கேட்கின்றாய். நான் அந்த அளவிற்கு எல்லாம் உன்னை கொண்டு செல்ல மாட்டேன். இதோ இப்பொழுதே உன் நியாயமான கோரிக்கையும் உன் அன்பினை புரிய வைப்பதற்காக நான் புறப்பட்டு விட்டேன். நீ எந்த ஒன்றுக்காக அவரிடம் ஏங்கிக் கொண்டிருந்தாய்? அன்பை ஒன்றை பெறுவதற்காக மட்டும்தான். ஆனால் அவரிடம் அந்த அன்பு செல்லும் போது நீ ஏதோ சுய லாபத்திற்காக நீ பழகி கொண்டிருக்கின்றாய் என்று அவர் நினைத்து விட்டார்.
அதனால்தான் அவர் உன்னிடம் பேசும்போதெல்லாம் அந்த வெறுப்பை பற்றி மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த வழித்தடங்கள் யாவும் மாறி உனக்கான தடத்தை நிம்மதியாக மாற்றி கொடுத்து உன் சந்தோஷத்தின் பயனை நல்விதமாகவும் நம்பிக்கையோடு நான் செல்வதற்காக உனக்கு வழிகாட்டியாக வந்து கொண்டிருக்கின்றேன். போகின்ற பாதையில் கரடுமுரடான பாதைகளும் கற்களையும் முற்களையும் நாம் மிதித்து கொண்டு செல்கிறோம். இன்னும் சில தருணத்தை அதை தாண்டியும் செல்கிறோம். ஆனால் எந்த நேரத்தில் எதை எப்படி எதிர்த்து செல்கிறோம் என்று மிக மிக முக்கியமானது அல்லவா? அந்த யுக்தியை கையாண்டு விட்டாலே போதும், நமக்கான விஷயம் நம்மை தேடி வரத்தான் போகிறது. உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் உனக்கு இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டியாக சொல்லும் பொழுது உன் வாழ்க்கை சரி செய்வதற்கான நிலைமையை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன் மனதை நீ குழப்பமடைய செய்யாதே. எத்தனை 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 சோதனைகளையும் தாண்டி என் குழந்தைகள் இப்பொழுது இந்த நிலைமைக்கு இருந்திருக்கிறார்கள் என்று எனக்கு நன்றாகவே புரிகிறது. அப்படி இருக்கும்போது நீ அந்த வேதனையான காலகட்டத்தையும் சோதனையான காலகட்டத்தையும் நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. உனக்கு எல்லா விஷயத்திலும் நான் உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக நம்பிக்கை கொள். உன் உறவானவரை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது என் கடமையாக மாறிவிட்ட பொழுது நீ இருக்கின்ற சூழ்நிலையும் உன் மனதில் எண்ணுகின்ற எண்ணத்தையும் அவரிடத்தில் போய் சேர்த்து உன் மனதை நீ அவரை பற்றிய எப்படி நல்விதத்தை நல் எண்ணத்தை வளர்த்து கொண்டிருக்கிறாய் என்பதை சொல்வதற்காகத்தானே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் உள்ள வலிகள் மாறாமல் அங்கு போராட்டத்தோடு அதை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த போராட்டத்தையும் தாண்டி அந்த ஏக்கங்களையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றாய். நீ உனக்கான முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்தது தானாகவே நடக்கவில்லையே என்று நீ வருத்தப்படுவது எனக்கு புரிகிறது. நான் தான் உனக்கான வாய்ப்புகளை கொடுத்து விட்டேனே. வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், இதை கடந்துதான் போக வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இரு என்று சொன்ன பிறகும் அதில் நம்பிக்கை கொள்ளாமல் ஏதேதோ நினைத்து கொண்டு ஏன் உன் மனம் போன போக்கில் அங்கு சென்று கொண்டிருக்கின்றாய்?
எல்லா விஷயத்திலும் உனக்கு சந்தோஷத்தின் நிலை எதுவென்று புரிய வைப்பதற்காகத்தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். தொலைத்த மகிழ்ச்சியும் நிம்மதியும் நான் முழுவதுமாக உனக்கு மீட்டு எடுத்து நீ எடுத்த உறவை நினைத்து வருத்தப்படாதே. எந்த உறவுக்காக நீ உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை தியாகம் செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த உறவே நான் உன்னிடத்தில் கொண்டு சேர்த்து நான் சந்தோஷத்தில் உன்னை வழிபாதைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது நான் தயாராக இருக்கும்போது நீ எதற்காக அங்கு வருத்தப்படுகிறாய்? பிரச்சனைகள் அங்கு சூழ்ந்திருக்கிறதே, இந்த சூழ்ச்சி வலையில் இருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன்? இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நான் மீண்டு வரப்போகிறேன் என்று தானே நீ கேட்டுக்கொண்டிருந்தாய். என் அன்பு குழந்தையே, இதோ உனக்கான விஷயங்கள் என்னிடத்தில் இருக்கும்போது அதை பற்றிய கவலைகளை நீ வளர்த்து கொள்ளாதே என்று சொல்கிறேன். நீ நினைத்த காரியம் இதோ உனக்கு நடக்கப் போகும் நல்ல நேரத்தை குறித்து விட்டு தான் உனக்கானதை உன்னிடத்தில் சேர்ப்பதற்காக வந்துள்ளேன். புரிந்து கொள்ளப்படாத சில விஷயங்களை நினைத்து நினைத்து நீ ஏன் அங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? சில வேதனையான காலகட்டமும் சில சோதனையான காலகட்டமும் எல்லோருடைய வாழ்க்கையில் வரத்தான் போகும். அந்த விஷயத்தில் நாம் எப்படி கையாள்கிறோம், எப்படி முடிவு எடுக்கின்றோம் என்பதை பொறுத்து தான் நமக்கானதை நாம் எவ்வளவு தெளிவாக இருக்கின்றோம் என்பதில் நாம் முன்னெடுத்துச் செல்கின்ற பாதையில் அங்கு வெற்றி காத்திருக்கிறது. மனம் தளர்ந்து விடாதே. மனம் தளரும் போதெல்லாம் உனக்கான அடுத்தடுத்த விஷயத்தில் வெற்றி காத்திருக்கிறது என்பதை மட்டும் நீ நினைத்து விடாதே. கண்களை மூடி அம்மா என்று மட்டும் நீ என்னை நினைத்துக்கொள். உனக்கு எதிர்பார்க்காத அதிசயத்தை நான் உனக்கு கண்ணில் காட்டுவேன் என்பதை நீ உறுதியாக நம்பு. நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு தருணமும் இப்பொழுது உனக்கானது வந்துவிட்டது என்று உறுதியாக நம்பு. அது கிடைக்கவில்லையே, இது கிடைக்கவில்லையே என்று ஏக்கம் கொள்வதில் தவித்துவிட்டு உன் கைகளில் இப்பொழுது என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு அடுத்து சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிகளை தேடிக்கொண்டே இரு. என் அன்பு குழந்தையே, நினைவில் கொள், உனக்கு தேவையானதை தான் இந்த வராகி அம்மா தருவேன் என்று. அதன் பிறகு நீ எதற்காக மனம் வருத்தப்படுகிறாய்? சற்றும் யோசிக்காமல் உனக்கான விஷயத்தை நீ செய்து கொண்டே இரு. உனக்கான நன்மையான காரியத்தை நீ செய்து கொண்டே இரு. உனக்குள்ளே இருந்து உள்ளே வழிநடத்தி உன்னை வளர்ச்சியின் பாதைக்கு அழைத்துச் செல்வதே இந்த வராகி அம்மாவின் சத்திய வாக்கு. சகல ஐஸ்வர்யங்களோடு சந்தோஷமாகவே தான் என் குழந்தைகள் வாழப்போகிறார்கள். நல்லதே நினைத்தால் நல்லது மட்டுமே தான் நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.